அப்போ முதலாவது வாக்கியத்தை பாருங்க. දීවරයා කරවල වේලනවා, மீனவன் கருவாடு காய வைக்கிறான். කරවල අව්වේ වේලෙනවා, கருவாடு வெயிலில் காய்கிறது. අව්වට දාන්න වේලෙයි, வெயிலில் போடுங்க காயும். වේලිලාද බලන්න කරවල ටික, காஞ்சிட்டா என்று பாருங்க கருவாடுகள். වේලපු මස් තියෙනවද? காய்ந்த இறைச்சி இருக்குதா அல்லது காய வைத்த இறைச்சி இருக்குதா? ඇඳුම් ටික වේලුනාම ඇතුළට ගන්න. ஆடைகள் காய்ந்ததும் உள்ள எடுங்க. අව්වේ වේලි වේලි ඉන්නවා, வெயிலில் காய்ந்து காய்ந்து இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நிறைய வாக்கியங்கள், தெரியாத விஷயங்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்களை மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி Spoken Sinhala class நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அந்த கிளாஸில் சேர்ந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னு சொன்னால் பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு என்ற திரையில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். கால் பண்ணுறேன்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் எடுக்க வேண்டாம், நார்மல் கால் எடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பி வைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. Signing off.